வணக்கம் மக்களை, என்ன மக்களை இந்த சீசன்ல புது புது சம்பவங்களை தரமா தீட்டி எடுக்கிறாங்க போலயே. நீங்க கூட நினைச்சிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான், Kamal சார் வேற ஹோஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க, விஜய் சேதுபதி வேற ஹோஸ்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்ப அவ்வளவுதான் பிக் பாஸ் காலி, டிஆர்பி எல்லாம் வராது, மொத்தம் காலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. பட் அதுக்கு ஆப்போசிட்டா நடக்கிற மாதிரி பிக் பாஸ் டீம் சைட்ல இருந்தே தரமான சம்பவம் பண்ணிட்டு, அதாவது தரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. தீட்டுறோம்டா இப்ப தீட்டம் பாருங்கடா திட்டத்தைன்னு சொல்லிட்டு புதுசா இறக்கிருக்காங்க நிறைய. பிக் பாஸ் டீம் புதுசு, பிக் பாஸ் வீடு புதுசு, பிக் பாஸ் ஹோஸ்ட் புதுசு, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ்ல பாதி பேர் புதுசு. ஏன்னா பாதி பேரை பழைய கண்டஸ்டன்ஸா எடுக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ இந்த வகையில நிறைய புதுசா எடுக்கிறாங்க. சோ எல்லா சீசனுமே இந்த வீட்டுக்குள்ள வரப்போற கண்டஸ்டன்ஸ்க்கு மட்டும்தான் கொஞ்சம் ஆபத்து இருக்கும். ஏன்னா எந்த வகையில டீம் என்ன ஆப்பு வைப்பாங்க, என்ன டாஸ்க் கொடுப்பாங்கன்னு தெரியாது. பட் இந்த சீசனை பொறுத்தவரை ஹோஸ்டுக்குமே ஆப்பு தான். ஏன்னா டிஆர்பிக்காண்டி என்ன கண்டென்ட் வேணா பண்ணுவாங்க, சாட்டர்டே சண்டே என்ன சம்பவம் வேணா நடக்கும், அது உறுதியாயிட்டு நண்பர்களே, உறுதியாயிட்டு. சோ இந்த வகையில இருக்கு தரமான சம்பவம். சோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள வரப்போற கண்டஸ்டன்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சில பேர்லாம் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க நண்பர்களே, இந்த ஆள்லாம் அந்த வீட்டுக்குள்ள வராங்கப்பா கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேர்லாம் நமக்கு கிடைச்சிருக்குது. இது இன்சைட் நியூஸாவே கிடைச்சி, இவங்க எல்லாம் கன்ஃபார்ம் வராங்க ப்ரோ, அக்ரிமெண்ட் போட்டாச்சுன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. பட் இன்னும் சில பேரை அப்ரோச் பண்ணிருக்காங்களாம். சோ அதை பத்தி மொத்தமா இந்த வீடியோல பார்க்கலாமா? இதுல முதல் இடத்துல இருக்கிறது சீரியல் ஆக்டர் அருண். ஏன் ப்ரோ சும்மா சொல்லிட்டு இருந்தேன் அருண் வராருன்னு சொல்லிட்டு உண்மையாவே வராரான்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே இந்த சீசன்ல சீரியல் ஆக்டர் அருண் வந்து உள்ள இருக்காரு. பட் நான் அருண் பேரை மென்ஷன் பண்ணும்போது எல்லா வீடியோலுமே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அருண் வந்தா நல்லா இருக்கும், ஓரளவு துரு துருன்னு பண்ணுவார் ப்ரோ, போல்டா இருக்கும், இன்னொரு டாஸ்க்னு கொடுத்தா ஃபயரா இருப்பாரு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. பட் எனக்கு தெரியல, நான் சீரியல்லாம் பெருசா பார்க்க மாட்டேன் அப்படின்னால எனக்கு பெருசா தெரியல. பட் இருந்தாலுமே மக்களாக்கி நீங்க வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க. சரி ஓகே, இவங்க அருண் வந்து உள்ள வராருன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இதுல வந்து இன்னொரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா அருணை மென்ஷன் பண்ணி சொல்ல, நான் ஒரு பொதுவா ஒரு மென்ஷன் பண்ணி சொல்றேன். என்னன்னா லாஸ்ட் சீசன் புதுசா நம்ம ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம், PR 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 வச்சு ஓட்டு போட்டாங்க, பிஆர் வச்சு வியூஸ் எடுத்துட்டாங்க, பிஆர் வச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது கடை சீசன் தான் பயங்கரமா பேசப்பட்டுச்சு. சோ இந்த சீசனும் அந்த சம்பவம் நடக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா அர்ச்சனா அவர்கள் லாஸ்ட் சீசன் அந்த மாதிரி ஒரு பேர் எடுத்த ஒரு ஆள் தான் அர்ச்சனா சம்பவம் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதா உண்மை. அதை நான் ஒத்துக்கிட்டே ஆகணும். அது வந்து அர்ச்சனா வந்து வெளியே நிறைய பிஆர் ஒர்க் பண்ணிருக்காங்க, மாயா பண்ணிருக்காங்க, எல்லாருமே பிஆர் ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த வகையில அர்ச்சனா தொடர்ந்து இந்த அருண் அவர்கள் உள்ள வரும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. இவங்களுக்கும் அதே பிஆர் டீம் ஒர்க் பண்ணுமோ, இவங்களுக்கு அதே மாதிரி வெளியே இருந்து வியூஸ் வர்றதாகட்டும், ஓட்டுகள் வர்றதாகட்டும், அந்த மாதிரி சம்பவம் நடக்குமோன்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ மக்களாகி நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா இவங்களுக்கு ஓட்டு அதிகமா இருக்கு, அப்ப இவங்க தான் நல்லா நடக்கிறாங்க போல நினைச்சுக்காதீங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பிஆருங்கிற சம்பவம் தரமா இருக்கும். எவன் எங்கெங்க பிஆர் வச்சுட்டு வரான்னு நமக்கு தெரியாது. அதனால சீசனை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஓட்டு போடுங்க. சரி ஓகே, அருண் அவர்கள் இப்போதைக்கு உள்ள வரான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இரண்டாவது இடத்துல இருக்கிறது ஜாலின் ஜோயா. நான் ப்ரோ ஜாலின் ஜோயா அப்ப கன்ஃபார்மான்னு கேட்டீங்கன்னா ஜாலின் ஜோயா இந்த சீசன்ல இருக்காங்கப்பா, ஜாலின் ஜோயா கன்ஃபார்ம் இந்த சீசன்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு உறுதியாயிட்டு நண்பர்களே, உறுதியாயிட்டு. பட் இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு ஜாலின் ஜோயா பிடிக்கலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. வேணாம் ப்ரோ, நடிப்பாங்க ப்ரோ, தமிழ் தெரியாத மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க ப்ரோ, நல்லா இருக்காது ப்ரோ, பாதி நாள் பார்க்கலாம் அதுக்கப்புறம் கிரிஞ்சான மாதிரி ஆயிரும் ப்ரோன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. பட் இருந்தாலும் ஜாலின் ஜோயா இந்த சீசன்ல இருக்காங்க. திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், தெரிஞ்ச முகங்கள் மட்டும்தான் வரப்போகுது, தெரியாத முகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை இந்த சீசன்ல.
சோ சாலின் சோயா இந்த வீட்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா கார்த்திக் குமார், ஸ்டாண்ட் அப் காமெடியை நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மூவிஸ் கூட பண்ணிருக்காங்க, நிறைய மூவிஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க. இந்த ஒரு நபர் வந்து இந்த வீட்டுக்குள்ள வராரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது எப்படி ஆயிடுச்சுன்னா சில பல நியூஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. முக்கியமா சுசித்ரா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க பாத்தீங்களா? எது கார்த்திக் குமார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறானா, எது விஜய் சேதுபதி ஹோஸ்டா, ஐயோ கார்த்திக் குமாருக்கு விஜய் சேதுபதியை பிடிக்காத, அப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையப்பான்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. பட் நம்ம சுசித்ரா அக்காவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, எதுக்கு எடுத்தாலும் மூக்க நினைச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஓகே, அது அவங்க அப்படிதான் இருக்காங்க, நம்ம ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல. பட் இருந்தாலும் இந்த இடத்துல இருந்து என்ன தெரிய வருதுன்னா கார்த்திக் குமார் இந்த சீசன்ல இருக்காருன்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி இருந்தா நல்லா தானே இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த சீசன் ஃபன்னா தான் கொண்டு போக போறாங்க, ஃபன்னா தான் இருக்க போகுது. சோ இதுல அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து நம்ம சீரியல் ஆக்டர் தீபக். சோ இவரையுமே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா இவர் இந்த வீட்டுல இருக்காரு கண்டிப்பா பிக் பாஸ் வீட்டுல இருக்காருன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில இவரும் கன்ஃபார்ம் ஆயிருக்காரு. இப்போதைக்கு தீபக் அவர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வராரு அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. நீங்க சொல்லுங்க, தீபக் எவ்வளவு பேருக்கு பிடிக்கும்? கண்டிப்பா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா பல வருடங்களா அந்த விஜய் டிவில நிறைய சீரியல்ல வந்துட்டு இருக்காரு. சோ கண்டிப்பா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கலாம். பட் தீபக் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்படி இருப்பாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியிருக்கும். சோ நீங்களே சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்க. அடுத்தது வந்து இவங்க வந்து அப்படியே அப்ரோச் பண்ணிருக்காங்க, வர்ற மாதிரி இருக்காங்களா? இவங்க நேம் பாத்தீங்கன்னா ஃபரீனா. இவங்களை கண்டிப்பா நிறைய சீரியல்ல பாத்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா குக்கு வித் குமார்ல கூட பாத்திருப்பீங்க. இவங்களுமே நல்ல ஒரு ட்ரெண்டான பர்சன் தான். சோ ஃபரீனா அவர்களும் கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு 99% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஃபரீனா இருக்காங்கப்பா. அப்போ ஓரளவு கொஞ்சம் ஆக்டிவான ஆட்கள் தான் இப்ப வரத்துக்கு லிஸ்ட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. ஏன்னா அந்த விக்கிற மாதிரி ஆட்களை இறக்கிறாங்களே, விக்கிற மாதிரி இந்த மிச்சர் வாயெல்லாம் இறக்கி போட்டு சீசனை காலி பண்ணி போடாதீங்க. நாங்களும் இந்த சீசன் மேல ஒரு டவுட்ல தான் இருக்கும். சோ அந்த வகையில ஃபரீனா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. சோ ஃபரீனா அவர்களை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சோ இதுக்கப்புறம் தர்ஷா குப்தா. என்ன ப்ரோ தர்ஷா குப்தாவா? கடை சீசனும் சொன்னேன், இந்த சீசனும் சொல்றியான்னு கேட்டீங்கன்னா கடை சீசனுமே அவங்க அந்த சீசன்ல வர்ற மாதிரி தான் இருந்துச்சு சீசன் 7ல. பட் சில பல விஷயங்கள் காரணமாக கடைசி நேரத்துல தான் அவங்க வர முடியாம போனாங்க. அது கன்ஃபார்ம். அது அவங்க சைட்ல இருந்தே நிறைய நியூஸ் வந்துச்சு. சோ கடைசி நேரத்துல தான் சீசன் 7ல வர முடியாம போனாங்க. சோ சீசன் 8ல கண்டிப்பா தர்ஷா குப்தா இருக்காங்கப்பா அப்படிங்கிறது ஒரு நியூஸா வந்துட்டு இருக்குது. இவங்க எல்லாம் ஒரு 80% கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க நண்பர்களே. சோ இவ்வளவு பேர் தான் இப்போதே கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்காங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் சில பேர் வந்து அப்ரோச் பண்ணிருக்காங்க. சோ அவங்க வந்து வரலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முதல் இடத்துல இருக்குது ரீசெண்டா பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு ஒரு ரேப்பர் ஒருத்தர், இலங்கையை சேர்ந்தவர், இலங்கை தமிழன். நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. அவர் பேர் வந்து தான் எனக்கு சரியா புரியவே இல்லை. அவங்களோட நேம் பாத்தீங்கன்னா அருள் பரன் வாகீசபரன் சம்திங் போட்டிருக்காங்க. இதை நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். பட் எனக்கு இன்னும் அவங்க நேம் கரெக்டா தெரியல. அருள் பரன் நம்ம வச்சுப்போமே, சோ அருள் அப்படின்னு வச்சுக்கலாம். போட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க ரீசெண்டா சம்திங் நிறைய சாமி பாட்டுகளை வந்து ரீமேக்ஸ் பண்ணாங்க, ரேப் பண்ணாங்க. அதுல செம்ம நிறைய 2-3 பாட்டு வேற லெவல்ல ட்ரெண்ட் ஆயிட்டு, சோ அந்த ட்ரெண்ட் மூலமா தலைவன் பயங்கர ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்காரு இப்ப ரீசெண்டா. இப்ப கூட சென்னையில தான் இருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சோ அந்த வகையில இவங்களே அப்ரோச் பண்ணிருக்காங்க. இவங்களும் கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. நீங்க சொல்லுங்க, போட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. சோ இவங்களை பத்தி உங்களோட கருத்து என்ன? அதாவது ரொம்ப நாள் ஆச்சு வெளியே இருந்த ஆட்கள் வந்து கடைசியா ஜனனி வந்ததுன்னு நினைக்கிறேன். சோ இன்னொரு சீசன் கடந்து அடுத்த ஒரு இலங்கையில இருந்து ஒருத்தர் வர்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவங்க வந்து ஏடிகேவோட ஃப்ரெண்டும் கூட, நம்ம சீசன் 6ல பார்த்தோம்ல ஏடிகே, சோ அவங்களோட ஃப்ரெண்டும் கூட. சோ இவங்க உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சோ அடுத்தது வந்து குக் வித் கோமாளில இருந்து ஒரு 4 பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதுல ஒரு 4 பேர் பேர் இருக்கு. இதுல முதல் இடத்துல இருக்கிறது திவ்யா துரைசாமி அவர்கள் தான். இப்ப கடைசியா வாழை அப்படிங்கிற ஒரு படம் கூட பண்ணிருக்காங்க. அந்த படமும் பயங்கர ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்கு. வெறித்தனமா இருக்குன்னு சொன்னாங்க. படம் வேற பார்க்க கூட நண்பர்களே, போய் தான் பார்க்கணும் இதுக்கப்புறம் தான். சோ இவங்களும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை அப்ரோச் பண்ணிருக்காங்க, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பூஜா. என்ன ப்ரோ என்ன என்ன தலை அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியலப்பா சொல்லிட்டு இருக்காங்க அப்படிதான். சோ பூஜா அவர்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது கனி, சீசன் 3 நினைக்கிறேன், டைட்டில் வின்னர். சோ கனி அவர்களையும் அப்ரோச் பண்ணிருக்காங்களா, இவங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு 80% 70% இருக்கு. இவங்க எல்லாம் எல்லாருமே அப்ரோச் பண்ணிருக்காங்க. இதுல அடுத்ததா பாத்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள். என்ன ப்ரோ திரும்ப திரும்ப அஸ்வின் பேர் எடுக்கிறியான்னு கேட்டேன். சொல்றாங்க நண்பர்களே, சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து நொடிக்கு நொடின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காராம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். யார் எப்படி வராருன்னு நமக்கு தெரியாது. அப்ரோச் தான் பண்ணியிருக்காங்க எல்லா வகையிலையும். சோ அஸ்வின் அவர்களும் இந்த சீசன்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அடுத்தது டான்சர் வேலை எப்பவுமே ஒரு ஆள் வருவாங்களா டான்சர் அப்படிங்கிற இதுல. சோ நான் சொன்ன மாதிரி ஸ்ரீதர் மாஸ்டர் இருக்காங்களா, அவங்களோட பொண்ணு அக்ஷயா. சோ இவங்க வந்து கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரூமர்ஸ் மாதிரி தான் போயிட்டு இருக்கு, அப்ரோச் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து அதே இதுல சாண்டி மாஸ்டர் இருக்காருல்ல, அவங்களோட ஒய்ஃபோட தங்கச்சி. சோ இவங்க நேமே அடிபட்டு இருக்கு. இவங்க எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய நியூஸ் தான் நண்பர்களே. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ரூமர்ஸ் வரும். பட் நான் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் 5 பேர் கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க எல்லாமே கொஞ்சம் ரூமர்ஸ் லிஸ்ட்ல இருக்க மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல கடைசியா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா நமது பால் டப்பா. இவங்களுமே ரேப்பர் வேல தான் சோ உள்ள போவாங்கன்னு நினைக்கிறேன். சோ இவங்களுமே அப்ரோச் பண்ணிருக்காங்க. இவருமே ரீசெண்டா பயங்கர ட்ரெண்ட், நிறைய ரேப் பண்ணி நிறைய பாட்டுகளை போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டார் தலைவர். இவங்களையுமே அப்ரோச் பண்ணிருக்காங்க. உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. பால் டப்பா வந்தா நல்லா தான் இருக்கும் நினைங்க. பேசாம 2 ரேப்பரை உள்ளத்தி போட்டுருக்கடா. ஏன்னா அந்த அருள் பரன் அவங்களும் செம்மையா பண்ணாங்க. நம்ம பால் டப்பா வெறித்தனமா பண்ணுவார் ஏகே அனீஸ். இந்த வகையில 2 ரேப்பரை தூக்கி போடுங்க. பாட்டு இருக்கட்டு, டான்ஸ் இருக்கட்டு, என்டர்டைன்மெண்ட் இருக்கட்டு, காமெடி இருக்கட்டு, சண்டை இருக்கட்டு, எல்லாமே இருக்கட்டும். இந்த சீசன் 8 பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் குழைச்சு ஒரு கூட்டா சோறா ரெடி பண்ணி உள்ள வைங்கடா. அப்பதான் நல்லா இருக்கும். இல்லாட்டினா கவுந்துரும். உண்மையா சொல்றேன், இப்பவே சொல்றேன், கவுந்துரும். சோ கடைசியா பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டது ஐலோக எப்படா விடுவீங்க டேய், அங்க தெலுங்கு எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறானோட ஐலோக எப்படா விடுவீங்கன்னு கேட்டீங்கன்னா ஹோஸ்ட்னாலதான் இவ்வளவு லேட் நண்பர்களே. இப்போதைக்கு எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த வீக்ல கண்டிப்பா நமக்கு கிடைச்சிரும். மேபி இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது கூட நைட் 8 மணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு 8 மணிக்கு தான் கண்டிப்பா லோகோ விடுவாங்க நான் நம்புறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது ப்ரொமோ. லோகோ விட்டாதானே ப்ரொமோவே விட முடியும். ஸோ லோகோ வந்து ஒரு வாரம் இல்ல 2 வாரத்துல கண்டிப்பா நமக்கு ப்ரொமோ கிடைச்சிரும். எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த் எண்டுக்குள்ள நமக்கு வந்து தரமான ஒரு அப்டேட் கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். நீங்களும் அதே மாதிரி நம்புங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கடைசியா ஒரு கொஸ்டின். ஸோ யார் வந்து பழைய சீசன்ல இருந்து ஒரு ஆள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா யார் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.